அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹதீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழைங்களுக்கு கிடைத்த செல்வம். இந்த ஹதீஸ் வந்து புகாரின்ற ஒரு நூலில் இருக்குது. ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஏழைகளான முஹாஜிரீன்கள் சிலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், செல்வந்தர்கள் உயர்ந்த பதவிகளையும் நிரந்தரமான அருட்பாக்கியங்களையும் அடித்து சென்று விட்டனர் என்று கூறினார்கள். அது எவ்வாறு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினாவிய போது, செல்வந்தர்கள் எங்களைப் போன்று தொழுகிறார்கள், எங்களைப் போன்றே நோன்பும் நோக்கிறார்கள். இன்னும் அவர்கள் செல்வம் உடையவர்களாக இருப்பதால் தர்மம் செய்கிறார்கள். நாங்கள் தர்மம் செய்ய முடிவதில்லை. அவர்கள் அடிமைகளை உரிமை விடுகிறார்கள், நாங்கள் உரிமை விட முடிவதில்லை என்று சஹாபாக்கள் கூறினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். நீங்கள் அதனை செய்து வந்தால் உங்களுக்கு முந்திவிட்டவர்களை நீங்கள் பிடித்து விடலாம். உங்களுக்கு பின்னால் உள்ளவர்களை விட நீங்கள் முந்திவிடலாம். நீங்கள் செய்வதைப் போன்று செய்பவரை தவிர மற்ற எவரும் உங்களை விட சிறந்தவராக ஆக முடியாது என்று கூறிய போது, அறிவித்து தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் கேட்டுக்கொண்டனர். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் என்று 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவையும், அல்லாஹு அக்பர் என்று 33 தடவையும் ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஏழை சஹாபாக்கள் இதை ஓதி வந்தார்கள். அக்காலத்து செல்வந்தர்களும் நன்மையான காரியங்கள் செய்து முன்னேறுவதில் ஆர்வமாக இருந்தார்கள். எனவே அவர்களும் இதனை தெரிந்து கொண்டு ஓதி வர ஆரம்பித்தனர். இதனை அறிந்த ஏழை சஹாபாக்கள் மீண்டும் நபிமார்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், செல்வந்தர்களும் நாங்கள் ஓதி வருவதை கேள்விப்பட்டு எங்களைப் போன்றே செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று கூறினார்கள். அது அல்லாஹு தாலாவின் பேரருளாகும். தான் நாடியவருக்கு அதனை வழங்குகின்றான். அதனை தடுக்க யாரால் முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.